Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் கடும் குழப்பம், சபாநாயகரை வாயை மூடுமாறு கூறிய எதிர்க்கட்சி எம்பி. யாழ் வட்டுக்கோட்டையை உலுக்கிய பெருங்கலவரம், அதிகாலையில் சுற்றி வளைப்பு, மூவர் கைது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து, பல மாணவர்கள் காயம். லொரி முச்சக்கர வண்டி மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. அதிகாலையில் கொடூரம், காதலியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு உயிர் மாய்த்த காதலன். முன்பள்ளி ஆசிரியர் சம்பள விவகாரம், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. அடிப்படை மனித உரிமைகளை மீறிய ரணில், உயர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. வவுணதீவு படுகொலை, போலீஸ் பரிசோதகர் ஒருவர் சிஐடியினரால் கைது. மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை. தொடர்வன விரிவான செய்திகள். சபாநாயகருக்கு வாயை மூடி தான் கதைப்பதை கேட்டுக்கொண்டிருக்குமாறு கைநீட்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி கவிரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி சிறிது நேரத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கோபமடைந்த சபாநாயகர், நீங்கள் யாருக்கு கதைக்கிறீர்கள், ஒழுக்கமாக கதைக்கவும் என்று கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து சபை அமர்வில் கூச்சம் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது பிரதி அமைச்சர் வசந்த எழும்பி, இது பாடசாலை என்று நினைத்து கொண்டிருந்தால் ஆசிரியராக கூட இருக்க இவர் தகுதியற்றவர், அவரின் பேச்சை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சமிந்த விஜயசிறி பேசும்போது அவரை கதைக்க விடாமல் சபாநாயகர் தடுத்தால் அவர் கடும் தொனியில் நீங்கள் அரசாங்கத்திற்கு பக்கச்சார்பாக நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த குழப்ப நிலை 5 நிமிடம் வரை நீடித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டனர். நேற்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி காவல்துறை மாதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர், உதவி காவல்துறை அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தார்.
அந்த வகையில் மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த இருவரும் சக்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்று இரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. பெலியத்த வீரகட்டிய வீதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வீதியின் பெலியத்த பகுதியில் இன்று காலை 7:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சுமார் 16 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்து பெலியத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்களில் சிலர் தற்போது வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது 13 பாடசாலை மாணவர்கள் பெலியத்த, பெலிகல்ல, தங்காலை மற்றும் வீரகட்டிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பில் பெலியத்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்புக்கு அருகே இடம்பெற்ற லொரி முச்சக்கர வண்டி விபத்து ஒன்றில் ஒருவர் உயிரிழந்து இன்னும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கொழும்புக்கு அருகே நுகேகொடை மேம்பாலத்தில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மகரகம பக்கம் இருந்து வந்து கொண்டிருந்த லொரியொன்று எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றின் மீது மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியின் சாரதியும் அதில் பயணித்தவரும் படுகாயமடைந்த நிலையில் களுபோவில மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் முச்சக்கர வண்டியில் பயணித்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவர் வத்தேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதான இளைஞர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவரது சடலம் தற்போதைக்கு களுபோவில மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மிரிகான போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மரங்கல பகுதியில் காதலியை கொடூரமாக கொலை செய்துவிட்டு இளைஞர் ஒருவர் தவறான முடிவு எடுத்து உயிரை மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை அம்பாறை பதியத்தலாவ மரங்கல பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்குள் பிரவேசித்த இளைஞன் இளம்பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீதும் வெட்டு காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் காதலி என சந்தேகிக்கப்படும் இளம்பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காதலனும் தனது கழுத்தை அறுத்து உயிர் மாய்த்துள்ளார். கொலை செய்யப்பட்டவர் 23 வயதான சரோஜா உதயங்கனி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கொலை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியைச் சேர்ந்தவர். சம்பவத்தில் காயமடைந்த தாயும் தந்தையும் தற்போது மகா ஓயா ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள மறுசீரமைப்பு மாகாண கல்வி அமைச்சுகளுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதேவேளை நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் நவீன உலக ஒழுங்கோடு பொருந்தும் அறிவியல் பூர்வம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான உபகுழுவின் முதலாவது கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறினார். கல்வி மாணவர்களுக்கு சுமையாக இல்லாத வகையில் அமைக்கப்பட வேண்டும். முன்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை புத்தாக்கத்துடன் கூடிய கல்வி முகாமைத்துவம் தேவை. அத்துடன் முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாக பொறுப்பு மாகாண கல்வி அமைச்சுகளுக்கு செல்ல வேண்டும். ஆங்கில ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல், மாணவர்களுக்கு எளிதாக கற்பதற்கான உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் ஒப்படை முறைமை நடைமுறைப்படுத்தப்படுவதால் ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகளின் முக்கியத்துவம் மேம்படுத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். 2022ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசரகால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசரகால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியமை தன்னிச்சையானது மற்றும் செல்லுபடியாகாதது என்று உயர் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்தனர். சற்று முன்னர் இது தொடர்பான தீர்ப்பு உயர் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டது. பிரதம நீதியரசர் முந்து பெர்னாண்டோ மற்றும் நீதியரசர் யசந்த கோதாகொட ஆகியோர் இந்த தீர்ப்பை அறிவித்தனர். இருப்பினும் மூன்று நீதியரசர்களில் ஒருவரான அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசரகால சட்ட பிரகடனம் அடிப்படை மனித உரிமைகளை மீறவில்லை என்று அறிவித்துள்ளார். வவுணதீவு வலையுறவு பாலத்துக்கு அருகாமையில் 2 போலீசாரை துப்பாக்கியால் சுட்டும் வெட்டியும் கொலை செய்த சம்பவத்தில் பிழையான தகவலை வழங்கிய சம்பவத்தில் அப்போது மட்டு மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரியாக கடமையாற்றியவரும் தற்போது கந்தளாய் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வருபவருமான போலீஸ் பரிசோதகர் ஒருவரை திங்கட்கிழமை சிஐடியினர் கொழும்பில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். படுகொலை சம்பவத்தின் உண்மை சம்பவத்தை மூடி மறைக்கப்பட்டு விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி மீது பொய்யாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை போலீசார் கண்டறிந்தனர். இதனை அடுத்து குறித்த சம்பவம் தொடர்பாக அப்போது மட்டக்களப்பு மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி வரும் தற்போது கந்தளாய் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வருகின்ற போலீஸ் பரிசோதகர் ஒருவரை சிஐடியினர் கொழும்புக்கு நேற்று விசாரணைக்கு அழைத்து விசாரணையின் பின்னர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து காற்றுடன் கூடிய கனமழையால் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஃபெயாபீல்ட் தோட்டத்தில் குடியிருப்பு பின்புறத்தில் உள்ள மண்மேடு சரிந்து விழுந்ததில் சமையலறை முற்றாக மண்ணினால் மூடப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த பெருமளவு பொருட்கள், நீர்த்தாங்கிகள், மலசல கூடம் என்பனவும் மண்ணால் மூடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனினும் இந்த சம்பவத்தில் எவருக்கும் ஆபத்துக்கள் நேரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக மலையகத்தின் பல பகுதிகளில் பனிமூட்டம் மற்றும் குளிருடனான காலநிலை நிலவி வருவதுடன் பல பகுதிகளில் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.